Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், சமீபத்தில் மத்திய அரசு pan two point zero அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதில் நியூவாக வந்து கியூஆர் கோடு வந்து ஆட் பண்ணி வரப்போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கான கியூஆர் கோடுடைய கூடிய அந்த pan two point zero pan கார்டை நம்ம ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது எப்படி, ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம்.
அதாவது இந்த பேன் கார்டு வந்து ரெண்டு மெத்தடில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம் ஆன்லைன்லேருந்து. ஒன்று என்எஸ்டிஎல்ல போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம், இன்னொன்று வந்து யூடிஐயில் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ நாம் இப்போ இங்கே வந்து யூடிஐலேருந்து தான் டவுன்லோட் பண்ண போகிறோம். ஸோ என்எஸ்டிஎல் எப்படி டவுன்லோட் பண்ண நான் வீடியோ அப்புறமா போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு யூடிஐலேருந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு யூடிஐ வெப்சைட்டை நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க. அதாவது பேன் சர்வீஸ் போர்ட்டல் வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க. வெப்சைட்டினுடைய லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணீங்க. கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா download இ பேன் அப்படின்னு இருக்கும். கிளிக் டு டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். உங்களுடைய பேன் நம்பர் கேட்டிருப்பாங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருப்பாங்க. அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கேப்சா வேல்யூ கொடுத்து சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்மிட் பட்டனை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு அலர்ட் மெசேஜ் பாக்ஸ் ஒன்று வரும். Please verify the contact details அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேன் நம்பர், மெயில் ஐடி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. மறுபடியும் கேப்சா வேல்யூ கொடுத்துருக்காங்க, அந்த கேப்சா வேல்யூ நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. கேப்சா வேல்யூ டைப் பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் செலக்ட் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்ற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே O T P sent to your mail அப்படின்னு வந்திருக்கும். உங்களுடைய மெயில் ஐடிக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த மெயில் ஐடி நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. நீங்கள் ஓடிபி வந்து டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நேராக வந்து பேமெண்ட் பேஜுக்கு போகும். அதாவது பேமெண்ட் கேட்வேக்கு போயிடும். இங்கே வந்து உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துங்க. இதுக்காக நீங்கள் வந்து எட்டு ரூபாய் இருபத்தாறு காசு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே பில்டிங் செலக்ட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு பேமெண்ட் மெத்தட் போய்டும். ஸோ இங்கே வந்து அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பேமெண்ட் மெத்தடில்: net banking, credit, debit card, Q R, wallet, U P I அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதில் எது வேணாலும் யூஸ் பண்ணி உங்களுடைய பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணலாம். நான் கியூஆர் கோடு யூஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறேன். அதனால் கியூஆர் கோட் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு பீம் யூபிஐ செலக்ட் பண்ணிட்டு மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணுறேன். கியூஆர் கோட் ஜென்ரேட் ஆகும். ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய யூபிஐ வந்து யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் பேமெண்ட் ப்ராசஸை. உங்களுக்கு பேமெண்ட் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆனவுடனே facility for download e of e PAN card அப்படின்னு வந்துடும். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, e PAN application acknowledgement receipt அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துட்டாங்க. உங்களுடைய PAN number, mode of application e PAN card download அப்படின்னு கொடுத்துட்றாங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், date of application for e PAN card download அப்படின்போது the e PAN link has been sent to your email அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Applicant can download the e PAN by using the link அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கீழே நோட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், the password to open the e PAN card P D F will be your date of birth அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So date of incorporation as mentioned in your PAN application form in the format date, month, year அப்படின்னு நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்களுடைய இமெயில் ஐடிக்கு அந்த லிங்க் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் மெயில் ஐடிக்கு போய்ட்டு உங்களுடைய லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய பேன் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கூடிய லிங்க்கு. உங்கள் மெயிலில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். கீழே வந்து download கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். ஏன்னா இந்த பிடிஎஃப் வந்து பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டட் அப்படின்றதுனால இந்த இடத்துல உங்களுடைய டேட்டா பற்றி நீங்கள் கொடுங்க. அதாவது டேட்டு, மந்த், இயர் அப்படியே கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்துட்டு ஓகே பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய இ பேன் கார்டு இந்த மாதிரி உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும் வித்து பார்கோட், அதாவது கியூஆர் கோடோட. ஸோ நீங்கள் வந்து இதை ஈஸியாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.